ஐயா வணக்கம்.
ஐயா
உங்கள் கடை நேமு, இப்போ நம்ம சிலை எடுக்கிறது நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம்.
சரிங்கய்யா.
இப்போது உங்கள் கடையில் எந்தெந்த மாதிரி சிலையெல்லாம் கிடைக்கும், எந்தெந்த ஐட்டமெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது.
ஐயா அது முத்திராயம்பட்டி கிராமங்கய்யா.
ஆ
3 தலைவிட இந்த வேலை செஞ்சிட்டு இருக்கிறேங்க.
ஆ
இது வந்து மாரியம்மன் சிலை எடுத்துகிட்டு போகிறாங்கய்யா.
ஆ
இங்கே ஆர்டர் கொடுத்து ஒரு மாதம் ஆச்சுங்கய்யா.
ஆ.
இங்கே பஞ்சலோகமாக ஊற்றி
இது என்ன கேஜி?
இது வந்து 67 கிலோ வருதுங்கய்யா.
67 கிலோ. நல்லா அழகாக இருக்குது சிலை, பார்த்தோம், ரொம்ப அழகாக இருக்குது.
60 கிலோ. சந்தோஷங்கய்யா, சந்தோஷங்கய்யா.
இது மாதிரி ஆர்டர் கொடுத்தா ஆர்டர் சிலை கொடுப்பீங்க.
ஆமாங்கய்யா, ஆர்டர் போட்டு தாங்கய்யா கொடுப்போம்.
சரி, இன்னும் சரி சரி.
ஒவ்வொரு சிலைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் டைம் எடுத்துக்கோங்கய்யா.
ஆ.
எடுத்து நாங்கள் வேலை செஞ்சு செஞ்சு கொடுப்போங்கய்யா.
இப்போ ரெடிமேடாக ஐயப்பன் சிலை இதெல்லாமே வந்து இதெல்லாம் ரெடிமேடாக நம்ம ரெடியாக வச்சுருக்கிறோமா? ஆர்டர் சிலைங்களா இது? வந்தாலும் இப்போ ஐயப்பன் சிலை இருக்குது, அதெல்லாம் நமக்கு.
ரெடிமேட் வந்தேன் ஐயா. 1 2 டெமோ பீஸாக வச்சுருப்போங்கய்யா. ஏன்னா மாடலுக்குன்னு வச்சுருப்போங்கய்யா.
ஆ ஆ
வந்தாலும் அது அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் எடுத்து கொடுத்துருவோங்கய்யா.
ஆ
அந்த மாதிரி தான் இங்கே வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்கய்யா.
ஆ. ஆனால் 90% ஆர்டர் தான்.
90% ஆர்டர் மேலே தாங்கய்யா பண்ணித்தரோம்.
ம். இப்போ நம்ம சிலை எல்லாம் நிறையா பார்த்தோம், இதெல்லாமே ஆர்டருங்களா?
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
இது எல்லாமே ஆர்டரு. ம். சரி, நன்றி. நம்ம வரணுன்னா
சந்தோஷங்கய்யா. இங்கே ஓமலூர்லேருந்து வரலாங்கய்யா, இல்லை சேலத்துலேருந்து வரலாங்கய்யா.
ஓமலூர்லேருந்து. ஆ ஆ
இங்கே முத்திராயம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எங்கள் கடை வந்து ஒரு 200 அடி டிஸ்டன்ஸில் இருக்குங்கய்யா.
ஆஹா. சரி சரி, சந்தோஷம், நன்றி. ஏன்னா நம்ம கோயிலுக்கு சிலை இங்கே தான் எடுத்தோம், ஞாபகம் இருக்குங்களா?
இல்லை நிறையா கொண்டு வராங்கய்யா. ஏன்னா வாரத்தில் ஒரு 10-20 போகுதுங்க. அதனால நம்ம வந்து நாகசக்தி அம்மன் கரெக்டுங்கய்யா.
நாகசக்தி அம்மன். ஆ.
இருக்கலாம். சந்தோஷங்கய்யா.
சந்தோஷம், நன்றி.
நன்றிங்கய்யா.